எல்லாருமே சோஷியல் மீடியாவா இருக்கட்டும், எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் வந்து அக்னி நட்சத்திரம் இதை பத்தி தான் ரொம்பவுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து இப்போ அக்னி நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியுமா?
பொதுவாக இப்போ வரும் காலங்களை பார்த்தோன்னு சொன்னால், இப்போ நடக்கிற பாருங்கள், வீட்டில் இருக்கிறது இல்லை, ரொம்ப ஃபேன் போட்டாலும் வேர்க்குது, வெளியில் இறங்க இல்லை, சுற்றி வெயில் வந்து சுற்றி எரிக்குது. இப்படி இந்த வெயிலின் பாதிப்பு மிக உச்சக்கட்டமாக இருக்கிறது தான் நம்ம இந்த அக்கினி நட்சத்திரம்னு சொல்கிறோம். பொதுவாக ஜனவரி மாதம் பூமி வந்து சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும். ஜனவரி 3ஆம் தேதி. ஜூன் மாதம் 4ஆம் தேதி மிக தூரத்துக்கு போயிடும், அப்போ குளிர்ச்சி அடையும். ஆனால் இந்த சித்திரை மாதம் இருக்குது தானே, சித்திரை 21ஆம் தேதி, 21ஆம் நாள் அதாவது சித்திரை 21ஆம் நாள் அச்சுவினி 3ஆம் பாதத்தில் இருந்து வைகாசி 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள இந்த 21 நாட்களை தான் நம்ம அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம். இப்போ இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா வெயில் வெளியே நம்மளுக்கு போக இயலாது, வெயில் வந்து சுட்டு எரிக்குது. வீட்டில் ஃபேனை போட்டாலும் சூடு, இரவையில் படுக்க இயலாது, என்ன செய்யறேன்னு தெரியாத ஒரு நிலை. மற்ற இதமாக வீசுகிற காற்று, பருவ காற்றுன்னு சொல்லுவோம் தானே, அது இந்த காலத்தில் இல்லை. அப்போ பொதுவாகவேமா இந்த இயற்கை சூரியன் அமைப்பை வச்சு தான் பூமி சுற்றுது. அப்போ சூரியன் சந்திரன் இது ரெண்டுமே நம்மளோட மனித வாழ்க்கை மிக முக்கியமானது. இந்த சித்திரை மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் சந்திரனும் பூமியும் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கு. அப்போ வெப்பங்கிறது வந்து மிக அதிகமாக இருக்கு. இது இன்னைக்கு தொட்டு இல்லாமல் ஆண்டாண்டு காலமாக நம்ம முன்னோர்கள் ஞானத்தால் கணிச்சது, அனுபவத்தால் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ இந்த சித்திரை மாதம் 21ஆம் நாள் தமிழுக்கு அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும், கார்த்திகை 3ஆம் பாதம் வரைக்குமே இந்த அக்னி நட்சத்திரம் சொல்ல 21 நாட்கள். இதில் முதல்ல 7 நாட்கள் வந்து அவ்வளோ வெப்பத்தை தராது, இந்த நடுப்பகுதி தான் ரொம்ப வெப்பத்தை தரும். இப்போ இதுக்கு புராண காலத்தில் ஒரு நிறைய கதைகள்லாம் இருக்குமா. சூரிய பகவான் ஒரு பிராமணர் வேடம் போட்டு அவருக்கு இருக்கிற அந்த என்ன மந்த நோய், என்ன அதிகளவு நெய் சாப்பிட மந்த நோயை குணமாக்குறதுக்கு காண்டவ வனத்துக்கு போனதாகவும், காண்டவ வனத்துக்குள்ளே நுழைய முடியல. ஏன் சொல்லுங்க, இந்திரன் வந்து எந்த நேரமும் அது காண்டவங்கிறது வந்து யமுனா நதிக்கரையில் உள்ள புனிதமான மூலிகைகள் கொண்ட, நோய்களை தீர்க்கும் அதிசய மூலிகைகள் கொண்ட ஒரு வனம். அப்போ அந்த இவரது அந்த மந்த நோயை போக்குறதுக்கு அந்த காண்டவனத்துக்கு போக முடியலை. ஏன்னு சொன்னால் இந்த நேரம் மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு, இந்திரனால அவருக்கு போக முடியல. இப்போ இந்த நேரத்தில் அர்ச்சுனனையும் கிருஷ்ண பகவானையும் சூரிய பகவான் பார்க்குறாரு, மாறுபிடம் போண்டு கேட்குறாரு, எனக்கு இந்த மாதிரி ஒரு வருத்தம் இருக்கு, எப்படியாவது நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணன் ஞானத்தால் உணர்ந்துக்கிட்டாரு, வந்திருக்கிறது யாரு? சூரிய பகவான். அப்போ உடனே என்ன செஞ்சாரு, உதவி பண்ணுறதுக்காக சூரிய பகவான்கிட்ட சொல்றாரு, சரி 21 நாட்கள் உங்களுக்கு வாய்ப்பு தர்றேன், இந்த 21 நாட்களுக்குள்ள நீங்கள் அந்த மூலிகைகளை சாப்பிட்ருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த காண்டவ வனங்கிற ஒரு வில்லால இந்திரன் மழை பெய்யும் போது அந்த வில்லை அனுப்பி அனுப்பி மழையை நிப்பாட்டிடுவாரு. அப்ப சூரிய பகவான் காண்டவனத்துக்கு போயிட்டு சாப்பிட்டுமா ஒண்ணுமே இருக்காது, வறட்சியா இருக்கும். 21 நாட்களுக்கு சென்ற பிற்பாடு தான் திருப்பி அது பழைய நிலைக்கு மாறும். அப்ப இது புராணத்துல இந்த கதைகள்லாம் ஏன் சொல்றான்னு சொன்னாமா, இயற்கை தன்னையே தானே பரிமாணம் அடையும்.